கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உத்திஷ்ட உத்திஷ்ட சாந்தாதூளா உத்திஷ்ட மங்களம் guru. பாட்டு கேட்டுக்கிறீங்களா? உத்திஷ்டம். உத்திஷ்டம்னா நம்ம மொழி இல்லை. இஷ்டம்னா
ஆசை,
இஷ்டமா இருன்னா
விருப்பம்.
விருப்பமா இரு, ஆஸ் you like, அப்படி தானே? இஷ்டமா இரு, உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ண, என்ன உன் இஷ்டத்துக்கு என்னவோ பண்ணுகிற, என்ன உன் இஷ்டம் அப்படி, என்ன உன் இஷ்டத்துக்கெல்லாம் நான் வரணுமா? கேள்விப்படுறீங்க தானே? அப்போ இஷ்டம்னா விருப்பம், உத்திஷ்டம்னா உச்சகட்ட விருப்பம், உச்சகட்ட விருப்பம். இப்போ உத்திஷ்ட கணபதினா எல்லா கணங்களுக்கும் பதி எது அப்படின்னா சூன்யம்தான். எல்லா கணங்களுக்கும் பதி எது? பூத கணங்கள் 5, அதில் பதி எதுன்னா வெறுமை தான் அல்லது ஆகாயம்தான். ஆகாயம்தான் ஃபஸ்ட்டு. அப்போது அதுதான் விசேஷம். நான் ஒரு வெறுமை அப்படின்னு புணர்றான்ல, அவன் தான் உத்திஷ்ட கணபதி. நான் ஒன்றும் இல்லை, அதை எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் அனுபவிச்சுன்னு ஒன்றும் இல்லைன்றது ஒரு பெரிய வரம். நான் ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், என்ன வேணும்னு கேட்டால் என்ன வேணும்னு போது தான் இங்கே பிரச்சனை. அது வரைக்கும் அப்போ ஆப்ஷன் எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ தான் நீ என்ன பண்ண போகிற, அங்கே போய் அதை சூஸ் பண்ண போகிற. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? என் இஷ்டம் எங்கன்னா எப்போ நடைமுறைப்படுத்த போகிறனோ அதை அது மேலே எனக்கு அக்கறை ஏற்ற அதை நான் கொண்டாடுறதுக்கு பேர் தான் என்ன நான் வாழ்கிறேன். அப்போ தான் அது பேர் தான் வாழ்கிறது. அப்போ உத்திஷ்ட கணபதினா யார் அப்படின்னா, உத்திஷ்ட கணபதினா வாழ்கிறவர். ஆனால் அந்த படத்தை வேறு மாதிரி வச்சுருப்பான். பெண்ணூர் பிள்ளை எடுத்துன்னு போய் தும்பிக்கை வச்சுருப்பார். உத்திஷ்ட கணபதினு படம் போட்டு வச்சுருக்கோம், பார்த்துக்கிறீங்களா படத்தை? அந்த படத்துக்கு பேர் உத்திஷ்ட கணபதினு போட்டு வச்சுருக்கோம். இவன் உடனே காமம் அப்படின்னு வச்சுக்கிறான். எங்கேயுமே இங்கே என்ன இல்லைன்னா எதையுமே நான் விட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு. பொதுவாக கணபதினாக்கா கல்யாணம் பண்ணிக்காதவர், தனியாக இருக்கிறவர், எருக்கமலை தான் அவருக்கு, அம்மா மாதிரி ஒரு பொண்ணு கேட்டு கிடைக்காம போனவர் அப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி ரெண்டு பொண்டாட்டி அவருக்கு, ரெண்டு பக்கம் வச்சுங்கிறதுன்னு அது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இந்த மாதிரி இதெல்லாம் கிண்டல் பண்ணுறதுக்கு வர வச்சுருப்பானுங்க. எத்தனை போய் பிறப்புறுப்பில் வச்சுங்குது, இதெல்லாம் சாமிக்கு அழகா அப்படின்லாம் கிடையாது. நான் அங்கேருந்து தான் வந்தேன், எங்கேருந்து வந்தேன் நானே.
பிறப்புறுப்புலேருந்து தான் நான் என்ன பண்ணேன், வெளியே வந்தேன். அதுதான் புரிய வைக்கிறாங்க. அதை அங்கே வச்சுக்கிறாருன்னா செக்ஸ் தான் பண்ணுறாருன்னு வச்சுக்கூடாது. நான் பை பர்த் அங்கேருந்து தான், கரூர் தான் நான். அங்கேருந்து தான் என்ன பண்ணேன் நான் வெளியே வந்தேன். அது ஒரு விசேஷம். அப்போது உத்திஷ்டம்னாக்கா என்ன? திரும்பவும் உச்சக்கட்ட விருப்பம்னா நான் அங்கேருந்து தானே வந்தேன், என்ன பிரச்சனை அதில்? அது ஒன்றும் தப்போ ரைட்டோலாம் இல்லை. எது எனக்கு எப்போ தேவையோ அதை நான் என்ன பண்ணுவேன், அனுபவிச்சுப்பேன், கொண்டாடிப்பேன். அப்படி தானே? எனக்கு எப்போ என்னென்ன காலத்தில் என்னென்ன தேவைப்படுது அது நான் என்ன செஞ்சுனே போய் நிற்பேன், என்ஜாய் பண்ணே போக போகிறேன், அவ்வளோதான். அப்போ உத்திஷ்டம்னா இஷ்டமாக இருக்குதுன்னா, உச்சக்கட்ட இஷ்டமாக இருக்குதுன்னா அவனை யாரும் என்ன செய்ய முடியாது. குறையத்தெல்லாம் அவன் ஜெய்தீபா நீ இப்படி இருன்னு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன் நீ என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சிச்சேன்னா உன் இஷ்டமாக இருன்னு சொல்ல போகிறேன். ஆனால் நான் அப்படி இல்லைல்ல, என்னை அசிங்கப்படுத்திட்டு போகிறேன்ற பயத்தில் இப்படி இரு அப்படி இரு. நான் உங்களை இப்படிலாம் சொல்ல சொல்ல கம்முன்னு அப்படியே உட்காந்து கம்முன்னு பார்த்துன்னு இருக்கோம், பேசலாம் கூடாது. நான் சொல்லி சொன்னேன், இயல்பாக இருங்க, என்ன பண்ணுங்க, நல்லா பேசுங்க, அப்படி தானே சொன்னேன். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஏன் கவனிச்சுனாங்கிறீங்க? ஏன் சிரிச்சுனே கவனிக்கக்கூடாதா? ஜாலியாக பேசினே கேட்கக்கூடாது. இப்போ இந்த சத்சங்கெலாம் நான் தான் பேசினா மட்டும் அப்போ கவனிக்கலையே நீங்கள்? நான் பேசுகிறேன் கேமரா வச்சுட்டோன்னு என்ன ஆகிட்டீங்க? அந்த படத்தில் அப்படி நின்று அந்த மாதிரி நின்ட்டீங்க. அப்போ உங்கள் இஷ்டமாக என்ன பண்ணல நீங்கள்? கவனிக்கல. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏதோ வரையறுத்து குத்துறதை வச்சு என்ன பண்ணுகிறீங்க? அப்போ இஷ்டம்னு ஒன்றே உங்ககிட்ட இல்லை. இஷ்டமே இல்லாதவனுக்கு உச்சக்கட்ட இஷ்டம் எங்கேருந்து வரும்? ஒரு குழந்தைங்க உட்கார வச்சு பாருங்க, வந்து பாருங்க, எதுக்கு அது ரூமில் போட்டு அடிச்சுட்டு இருக்கிறீங்க? அது இஷ்டமாக என்ன பண்ண வரும் அப்படின்னா ஒருத்தன் எட்டி பார்த்தான், வாடான்னு. அவனுக்கு புரிஞ்சிச்சு இவன் வேற ஆள், இவன் முன்னாடி போய் என்ன பண்ண முடியாது. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போ உத்திஷ்ட கணபதினா யாரு? உச்சக்கட்ட இன்பத்தோடு இருக்கிறவன், சந்தோஷமாகவே வாழ்கிறவன், குறையருக்கு அப்பாற்பட்டவன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.